வந்து அரசு சேவையை போ பெற போயிட்டு ஒரு துக்கத்தோடையும் ஒரு கவலையோடையும் தானே வரையணும். அந்த இடத்துல சரியான முறையில் அரச சேவைகள் வழங்கப்படுகிறேன்னு சொல்லி ஜனாதிபதி விசனம் தெரிவிச்சிருக்கிறார். ஜனாதிபதி Ananth வியூவின் அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் எங்கிட்ட இன்றைக்கும் வீட்டை தான் நின்று கதைக்க போகிறோம். இன்றைக்கு என்னத்தை பற்றி பேச போகிறோம்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு நேற்றைய தினம் அனுராதபுரத்தில் ஒரு துயரமான சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்குது. அந்த சம்பவம் தொடர்பிலும் அடுத்ததும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உண்மையில் எங்களுக்கு அது கேட்கும்போது ஒரு துயரமாக தான் இருக்கும், துன்பமான சம்பவம் தான். ஏனென்றால் இந்த எங்களுடைய நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்களே வந்து இந்த அரச சேவையை பற்றி ஒரு கவலையான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அது சம்பந்தமாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் இன்றைக்கு விளக்கமாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னுக்கு நீங்கள் Ananth வியூவுக்கு புதுசாக வரீங்களா இருந்தால் Ananth வியூவுக்கு சப்போர்ட் தர முகமாக Ananth வியூவை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்கோ. அது ஏன்னு சொன்னால் உங்களுக்கு விரும்பினா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வைங்கோ. ஏன்னு சொன்னால் நாங்கள் இப்படியான தகவல்களை உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கோம். அது தொடர்பான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்றதுக்கு தான் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்க சொல்லுவோம். ஸோ வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். சரி, ஓகே. இப்போ நாங்கள் முதல்ல என்னத்தை பற்றி கதைக்க போகிறோம்னு சொன்னால், ஒரு முப்பத்தி எட்டு வயசு உடைய அம்மாவும் பதினெட்டு வயசுடைய மகளும் தான் இந்த ஒரு துயர சம்பவம் நடந்திருக்குது. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுராதபுர ரயில்வே ஸ்டேஷன், அதாவது புகையிரத நிலையத்தில் தான் இந்த துயர சம்பவம் இடம்பெற்றிருக்கு. அவை வந்து என்ன தங்களுடைய ஒரு ஃபங்க்ஷனு ஃபங்க்ஷன் தான் உங்களுக்கு தெரியும், ஒரு நிகழ்வுக்காக அனுராதபுரத்துக்கு வந்திருக்கணும். அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்து இந்த அனுராதபுரம் எல்லாருக்குமே செல்ஃபி எடுக்கிறது, ஃபோட்டோ எடுக்கிறது, ஒரு இடத்த வீடியோ எடுக்கிறது, ஃபோட்டோ எடுக்கிறதுனா ஒரு சந்தோஷம் தான். இப்போ அது எங்கள் இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போயிட்டு புது இடத்த ஃபோட்டோ எடுத்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்பி ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணி டிக்டாக்கில் போட்டு அப்படி அது வந்து எல்லாருக்கும் ஒரு வளமையான விஷயம். ஆனால் அதையும் நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், இப்படி இந்த செல்ஃபி எடுக்க போய் டிக்டாக் வீடியோ செய்ய போய் இலங்கையிலேயும் சரி வெளிநாட்டிலையும் சரி நிறைய இப்படி துயரமான சம்பவங்கள் பதிவாகி இருக்குது. அதில் வந்து நேற்று இந்த இடம்பெற்ற ஒரு துயரமான சம்பவமும் இடம்பெற்றிருக்கு. அது என்னென்னா, இந்த யாழ்ப்பாணத்திலிருந்து போகிற ஸ்பெஷல், அதாவது வந்து ஸ்பீட் ட்ரெயில்னு சொல்லுவீனம், அந்த ட்ரெயின் வர்றக்கு அந்த வர்ற நேரத்தில் அவ ரயில்வே தண்டவாளத்தில் நின்று அம்மா பிள்ளையும் செல்ஃபி எதை எடுத்திருக்கணும். அவ இதை கவனிக்கலையோ இல்லை அது தெய்வாதீனமோ அதை நாங்கள் கூற முடியாது. இருந்தாலும் இந்த யாழ்ப்பாணத்திலேருந்து போன ஸ்பீட் ட்ரெயின் வந்து அதிவேக ட்ரெயின் வந்து அவர்களை மோதி அவர்கள் ரெண்டு பேரும் ஸ்தலத்திலேயே பலியாயிருக்கணும். மக்களை நீங்களும் வந்து இப்படியான செல்ஃபிகள் ஃபோட்டோகள் எடுக்கணும்னு சொன்னால் கொஞ்சம் அவதானமாயிருங்கோ. ஏண்டா பின்னுக்கு பார்த்து முன்னுக்கு பார்த்து, ஏன்னா அதில் நிறைய பேர் இருந்திருப்பினும் என்ன நடந்துச்சு இது எப்படி நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியல. இந்த செய்தி வந்து இதுதான்.
அனுராதபுரத்தில் யாழ்ப்பாணத்திலேருந்து வந்த ட்ரெயின் அடித்து இரண்டு பேர் மரணம். அந்த இடத்துல தாயும் ஒரு மகளும் தான் அதில் மரணிச்சிங்க. அவங்களோட குடும்பம் வந்து எவ்வளோ கஷ்டப்படும் யோசிச்சு பாருங்க. எப்படியான ஒரு சோகமான சம்பவம். இப்படியான மரணங்கள்லேருந்து மக்களே ஒவ்வொரு தரம் அவதானமாயிருங்க, அவதானமாக செயல்படுங்க. செல்ஃபி எடுக்கத்தான் வேணும், ஃபோட்டோ எடுக்கத்தான் வேணும், வீடியோ எடுக்கத்தான் வேணும். பட் இருந்தாலும் என்னென்னு சொல்கிறது, எங்களோட பாதுகாப்பை நாங்கள் முதல்ல பார்க்கணும். சுற்றி இப்படி நாங்கள் இதில் போய் ஃபோட்டோ எடுக்க போகிறோம், இதில் வீடியோ எடுக்க போகிறோம், அதில் பாதுகாப்பு இருக்கா இல்லை எங்களுடைய பாதுகாப்பு, எங்களை நம்பி எத்தனை உயிர்கள் இருக்குது. உயிர்ன்றது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. ஸோ நேற்று இலங்கையில் அனுராதபுரத்தில், அதுவும் வேறு இடத்துல இருந்து வந்து ரத்னபுரி நினைக்கிறேன், அங்கேருந்து வந்து தான் தங்களுடைய சொந்த க உறவினர்களுடைய ஒரு என்ன சொல்கிறது ஃபங்க்ஷன் ஒன்றுக்கு வந்து இப்படி ஒரு தங்களுடைய உயிரை விட்டுருக்கணும். ஸோ எல்லாரும் அவதானமாக செயற்படுங்க. ஓகே, அடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ஜனாதிபதி எங்களுடைய ஒரு நாட்டினுடைய தலைவர், நாட்டினுடைய ஜனாதிபதியே ஒரு அரச சேவையை வந்து விமர்சிச்சிருக்கிறார். விமர்சிக்கிறது, விமர்சனங்கள் வாரது பொதுமக்கள்கிட்ட இருந்தும் அல்லது வேறு வேறு பாராளுமன்ற உறுப்பினர்களோ இல்லை வேறு பெரியவர்களோ இல்லை விமர்சகர்கள்ட்ட இருந்து விமர்சனங்கள் வாரதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. ஆனால் இப்போ வந்து எங்களுடைய நாட்டினுடைய அதிபர், நாட்டினுடைய ஜனாதிபதி வந்து அரச சேவையை வந்து விமர்சிச்சிருக்கிறார். என்னென்னு பார்த்தீங்கன்னா உண்மையில் ஒரு கவலைக்குரிய ஒரு விடயமாக இருக்குது. உண்மையில அப்படி நடக்குது. ஏன்னா மக்கள் வந்து அரச சேவையை போ பெற போயிட்டு ஒரு துக்கத்தோடையும் ஒரு கவலையோடையும் தானே வரையணும். அந்த இடத்துல சரியான முறையில் அரச சேவைகள் வழங்கப்படுகிறேன்னு சொல்லி ஜனாதிபதி விசனம் தெரிவிச்சிருக்கிறார். ஜனாதிபதியே ஒரு கவலை தெரிவிக்கிற அளவுக்கு ஒரு அரசு சேவை இடம்பெறுதா இலங்கையில்? ஆனால் உண்மையில் சொல்லப்போனால் நாங்கள் எல்லா அதிகாரிகளையும் ஒப்பிட முடியாது, எல்லா அதிகாரிகளையும் சொல்ல முடியாது. உண்மையிலே அந்த வேலை என்று சொல்லி ஒரு தங்களுடைய ஒரு பொறுப்பு உணர்ச்சியோடு செயற்படுற அதிகாரிகளும் இருக்கணும். இந்த வேலையை அசமந்த போக்கோடு செய்கிற அதிகாரிகளும் இருக்கணும். அசமந்த போக்குன்னு சொன்னால் இப்படி தானே, சில டைமில் அவங்க என்னென்ன நிலைமையில் இருக்கிறார்களோ தெரியாது, வீட்டில் உள்ள பிரச்சனை இருந்தாலும் எல்லாத்தையும் வீட்டில் வச்சுட்டு தான் வரணும். எல்லா அதிகாரிகளையும் நாங்கள் குற்றம் சொல்ல முடியாது. கடந்த காலங்களெல்லாம் இந்த அரசு திணைக்களங்கள், அரசு நிறுவனங்களில் வந்து லஞ்சம் ஊழல் அப்படின்ட்டுலாம் சொல்லியிருந்தவ. லஞ்சம் ஊழல் முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலாக இந்த அரச அதிகாரிகள், அரச காரியாலயங்கள் வந்து ஃபோன் பிரச்சனை, ஃபோன் பிரச்சனை வந்து நிறைய நிறைய இடத்துல சொல்லியிருந்தவ. இருந்தாலும் அந்த ஃபோனோட இருக்கிறது இப்போ ப்ரைவேட் நிறுவனங்களில் பார்த்தீங்கன்னா சில சில ஒரு சூப்பர் மார்க்கெட் அங்கெல்லாம் வந்து ஃபோனை வந்து கொண்டே அங்கே வேலைக்கு போகிற பணியாளர்கள் தங்களோட லொக்கரில் வச்சுட்டு தான் போகணும். அதே மாதிரியே அரசு திணைக்களங்கள், அரசு காரியாலயங்களில் கொண்டு வரையில. அது குறிப்பாக சொல்லிக்க அரச நிறுவனங்களில் தான் இப்படியான தவறுகள் இடம்பெறும். அங்கே போய் சேவையை பெறுற மக்கள் அந்த சேவைன்ற பெற்ற அளவு திருப்திகரம் இல்லாமல் இருக்கும். நூற்றுக்கு நூறு வீதம் அந்த சேவையை பெற்றுக்கொண்டு வரியினம் இல்லை, அங்கே சரியான அவர்களுக்கு எதிரான ஒரு என்னென்னு சொல்கிறது மன உளைச்சல் அடைஞ்சு தானே அந்த சேவையை பெற்றுக்கொண்டு வரையணும்னு சொல்லி ஒரு கவலையாக வந்து ஜனாதிபதி இதை தெரிவிச்சிருக்கார். அப்போ இனி என்றாலும் இந்த செய்திகளை கேட்டு எங்களோட அரச காரியங்கள், அரச அலுவலகங்களில் வேலை செய்கிற மக்கள், அதில் எல்லாருமே மக்கள் தானே. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இப்போ ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிற ஒரு ஆள் இன்னொரு ஆஃபீஸுக்கு வந்து தன்னுடைய தேவை கருதி போவார் கட்டாயம். டிஎஸ் ஆஃபீஸில் வேலை செய்கிற ஒரு ஆள் எப்படியோ பிரதேச சபையோ அல்லது மோட்டர் டிராஃபிக்கோ இங்கே ஒரு திணைக்களத்துக்கு கட்டாயம் போகணும். அப்போ அவர் ஒவ்வொரு தினம் யோசிக்கணும், நாங்கள் இந்த சேவையை போய் பெறக்குள்ள எவ்வளோ அசௌகரியங்களை எதிர்நோக்கிறோம், எவ்வளவு கஷ்டப்படுறோம். அதே மாதிரி தான் எங்கள்கிட்ட சேவைகளை பெற வாரவர்களும் வந்து எவ்வளவு, அதுவும் பொதுமக்கள் எவ்வளோ வேலைகளை விட்டுட்டு எவ்வளவு வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் எவ்வளவு கஷ்டங்களுக்கு மத்தியில் தான் ஒரு சேவையை போகிறதுக்கு ஒரு அரச காரியாலயங்களுக்கு தேடி போகிறது. அந்த இடத்துல ஒரு அரச நிறுவனங்கள், அரச கூட்டுத்தாபனங்கள் வந்து என்ன செய்யணும், மக்களுக்காகத்தான் இந்த அரசாங்கம் இயங்குன்னு சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆல்ரெடி சொல்லியிருந்தார். அவர்களுடைய நோக்கம் வந்து மக்களுக்கு, எல்லா மக்களுக்கும் எல்லா நேரத்திலையும் சரி சமனான அளவில் வந்து சேவை வழங்கணும், அரசாங்கம் வந்து எல்லாரையும் ஒரே நோக்கத்தில் பார்க்குதுன்னு சொல்லி கூட சொல்லியிருந்தார். அவர்களுடைய அந்த ஒரு கோட்பாடும் அதுதான், எல்லா மக்களும் இனவாதமின்றி இன பேதமின்றி எல்லா இடத்துலையுமே ஒரே மாதிரி தான் இந்த அரசாங்கத்தை கொண்டு போகணும்னு சொல்கிறதான் அந்த இப்போ இருக்கிற அரசாங்கத்தோட கொள்கையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கனுடைய கொள்கையும் அதுதான். அதனால் தான் இவர் சரியாக விசனம் தெரிவிச்சிருக்கிறார். மக்கள் போயிட்டு கஷ்டப்படுது ஏன்னா நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, உங்களுக்கே தெரியும். போனால் இப்போ ஒரு வேலை கொண்டுக்கு போனால் கிட்டத்தட்ட குறைஞ்சது ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு மேலே செல்லும். சில இடங்களில் போயிட்டு உண்மையாக அங்கே ஒரு நேர்மையாக வேலை செய்கிற அதிகாரிகள் இருக்கணும். அந்த இடங்களில் ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரத்தில் நாங்கள் சேவையை பெற்றுக்கொண்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும். சில இடங்களில் இப்படியான அசம்பந்த போக்கில் இப்போ அந்த டைமில் அந்த ஆஃபீஸில் அந்த அதிகாரி இருக்க மாட்டார். சில டைம் சாப்பாடு டைம் போயிடணும்னா சாப்பாடு டைம்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் அந்த அரச காரியங்களை கொடுப்பாங்க. அந்த சாப்பாட்டுக்கு போனாலும் அதுக்குன்ற ஒரு ஆக்டிங்காக ஒரு ஆள் இருக்கணும். இங்கே சில இடங்கள்ல அப்படி இல்லை. என்ன செய்யணும், அவர் சாப்பாட்டுக்கு போயிட்டார், அவர் வரணும்னு சொல்லி அவருக்காக வெயிட் பண்ணணும். இப்படியான சந்தர்ப்பங்களை பார்த்தா ஜனாதிபதியும் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு இடத்துல போயிட்டு ஏதோ ஒன்று அவரும் ஒரு அசமந்த போக்காக இருந்த இடத்துல அவதானிச்சிருக்கிறார். இந்த இதுகளை வச்சு தான் கடும் போக்கில் கடும் போக்கான ஒரு பேச்சில் சொல்லியிருக்கிறார். அரசு அலுவலகத்துக்கு போகிற பொதுமக்கள் சேவையை சரியான முறையில் பெற்று வீடு திரும்புறையில் என்று சொல்லி சொல்லியிருக்கார். இனி அதாவது நாங்கள் இதுகளை குறைகளை நிறைகளை திருத்தி சேவைகளை மக்களுக்கு வழங்குவோம் என்றது தான் நான் எங்களால் சொல்லிலும். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஏதாவது குறைகள் நிறைகள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன் மக்களே. இன்னும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் Ananth view. நன்றி மக்களே.